அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறுகிறதா? ராகுலின் நண்பர் விஜயோடு பேச்சுவார்த்தை. தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் ஒரு பெரிய கட்சியாக தன்னை வளர்த்து கொண்டுள்ளது. குறிப்பாக கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பு தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் காணாமல் சென்றுவிடும், அவர்கள் அரசியல் அஸ்திவாரமே முடிந்துவிட்டது என பலர் தொடர்ந்து கூறி வந்தாலும் கூட முன்பை விட இப்பொழுது அவர்களுக்கு அதிக செல்வாக்கு உள்ளது என்றுதான் கூறப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுகவிற்கு சவால் விடும் வகையில் இவர்களது வாக்கு வங்கி அதிகரித்துள்ளது. ஒவ்வொரு தொகுதியிலுமே இவர்களுக்கு பதினைந்திலிருந்து இருபத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கி உள்ளது. அப்படி பார்க்கும் பொழுது அதிமுகவிற்கு கடந்த கால தேர்தலில் இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு வங்கி தான் கிடைத்துள்ளது. வரும் தேர்தலில் திமுகவிற்கு அடுத்த இடத்தில் தமிழக வெற்றிக் கழகம்தான் வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் என்டிஏ கூட்டணிக்கு விஜய் சென்றாலும் கூட திமுக தான் வெற்றி பெறும். என்டிஏ கூட்டணிக்கு செல்லாமல் விஜய் தனித்து களமிறங்கினால் அவரால் கண்டிப்பாக இரண்டாவது இடத்தை பெற முடியும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை கூட பெறலாம். அதே சமயத்தில் அதிமுகவிடம் கூட்டணி கட்சிகள் இருக்கிறது. வட தமிழகத்தில் அவர்களுக்கு வலிமையான வாக்கு வங்கி உள்ளது. இதேபோன்று கொங்கு மண்டலத்திலும் வலிமையான வாக்கு வங்கி உள்ளது. இதனால் வெற்றிக்கு ஏதுவான சூழ்நிலைகள் அவர்களிடம் இருப்பதாகவும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறது. மேலும் விஜய் அவர்களை கூட்டணிக்கு கொண்டு வருவதன் மூலம் காங்கிரசுக்கு பெரிய லாபம் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக திமுகவோடு கூட்டணியில் இருந்தால் தமிழகத்தில் மட்டுமே அவர்களால் வாக்கு வங்கியை அறுவடை செய்ய முடியும். அதே சமயத்தில் விஜய்க்கு தமிழகத்தை தாண்டி கேரளா, கர்நாடகா, ஆந்திராவிலும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். கர்நாடகா, கேரளாவில் விஜய்க்கு வாக்கு வங்கி கிடைக்கவில்லை என்றாலும் கூட கேரளாவில் பெருத்த வாக்கு வங்கி அவருக்கு உள்ளது. ஏனெனில் கேரளாவில் number one super star Vijay அவர்கள்தான். அங்கிருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் படங்களை விட விஜய்க்குத்தான் அதிக மவுசும் செல்வாக்கும் வசூலும் உருவாகி உள்ளது. இதை பார்க்கும் பொழுது கேரளாவில் விஜயை வைத்து வெற்றி பெற்று விடலாம் என காங்கிரஸ் கட்சி திட்டமிட்டிருக்கிறது. கேரள காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள் இதைத்தான் அவர்களது ஆலோசனை கூட்டத்தில் தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் தேசிய காங்கிரஸ் கட்சியின் செயலாளராக இருக்கக்கூடிய கே சி வேணுகோபால் அவர்கள் ராகுலிடம் இது பற்றி அறிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. விஜய்க்கு தமிழகத்தை தாண்டி கேரளாவில் அதிக ரசிகர்கள் உள்ளார்கள். அவர்களது ரசிகர்களை வாக்கு வங்கியாக மாற்றினால் நமக்கு கேரளாவில் வெற்றி வசப்படும். மேலும் கேரளாவிலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆட்சி நடைபெற்று வருகிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய ஆட்சியை நாம் விரட்ட வேண்டும் என்றால் அதற்கு விஜயினுடைய ஆதரவு தேவை. இதன் மூலம் தமிழகத்திலும் நாம் பெருத்த கூட்டணியை உருவாக்கலாம். தமிழகத்திலும் விஜய்க்கு இருபத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கி கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது அதிமுகவிற்கு அடுத்த இடத்தில் அவர்தான் உள்ளார். நாம் திமுகவோடு கூட்டணி அமைக்கும் பொழுது நமக்கு இருபதிலிருந்து இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேல் அவர்கள் தர மறுப்பார்கள். அதுவே விஜயோடு கூட்டணிக்கு சென்றால் அதை இரட்டிப்பாக மாற்றி ஐம்பது தொகுதிகளை பெறலாம். இதனால் நாம் இருபது முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வரலாம். ஏற்கனவே தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் இருந்து வருகிறது. அதற்கு காரணம் நமது கட்சிக்காரர்கள் யாருமே களமிறங்கி வேலை செய்வது இல்லை. தேர்தல் சமயத்தில் மட்டுமே கட்சிக்காரர்கள் வீதிக்கு வருகிறார்கள், மற்றபடி அதோடு விட்டுவிடுகிறார்கள். ஆனால் தென் தமிழகத்தில் நமக்கான வாக்கு வங்கி உள்ளது. வட தமிழகம், மேற்கு தமிழகம், மத்திய தமிழகத்தில் நமது வாக்கு வங்கியை உருவாக்க வேண்டும் என்றால் விஜய் போன்ற ஒரு முக்கிய கட்சியோடு கூட்டணி அமைக்கும் பொழுது அதிக தொகுதிகளை பெறலாம். ஆங்காங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள். இவர்களின் மூலமாக நமது வெற்றியை வசப்படுத்திக் கொள்ளலாம் என காங்கிரஸ் கட்சி நம்புகிறது. எனவே ராகுல் காந்தியினுடைய நெருங்கிய நண்பர் விஜயோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் விஜயை அவசரப்பட வேண்டாம் என்றும் கூறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மிக விரைவில் விஜய் அவர்கள் ராகுல் காந்தியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் அந்த சந்திப்பு மிக விரைவில் நடைபெறலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அப்படி பேச்சுவார்த்தை நடைபெற்றால் திமுகவிலிருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறும். மேலும் தவெக காங்கிரஸ் கட்சியினுடைய புதிய கூட்டணி உருவாகும். இந்த கூட்டணி உருவாகிவிட்டால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. விஜய் அதிமுக திமுக கூட்டணிகளை விரும்பாமல் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவு இருந்தால் போதும் என்று நினைக்கின்றார். காரணம், தேசிய அளவில் நமக்கு ஒரு செல்வாக்கு வேண்டும் என்றால் தேசிய கட்சியினுடைய ஆதரவு தேவை. அது பாஜக ஆளும் கட்சியாக இருந்தாலும் சிறுபான்மையினர்களுக்கு எதிரான கட்சியாக இருக்கிறது. அவர்களது ஆதரவு நமக்கு தேவை. காங்கிரஸ் கட்சி அனைத்து மக்களுக்குமான கட்சியாக இருக்கிறது. எனவே காங்கிரஸ் கட்சியின் ஆதரவு இருந்தால் போதும் என விஜய் நம்புவதாக கூறப்படுகிறது. நன்றி.